இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ருதி ரவியை பார்த்து நீ எப்போ பொண்ணுங்க போகிற ட்ரெஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சோன்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கு ரவி ட்ரெஸ் மாறிடுச்சு போல, அது நீத்துவோட ட்ரெஸ்ஸுன்னு சொல்கிறார். அதை கேட்ட ஸ்ருதி டென்ஷனோட நீத்துவுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் ட்ரெஸ் ஒன்று இங்கே வந்திருக்குன்னு சொல்கிறார். மேலும் உங்கள் ட்ரெஸ்ஸை ரவி கிட்ட கொடுத்து விடுறேன்னு சொல்கிறார். அதனை அடுத்து ரவி வாஷிங் கொடுத்த இடத்துல ட்ரெஸ் மாறி இருக்கம், இதுக்கு ஏன் டென்ஷன் ஆகிற என்று கேட்கிறார். அதற்கு ஸ்ருதி உனக்கு தெரியாமல் மாறி இருக்கலாம், ஆனால் அவள் வேணுமென்றே தான் செய்திருப்பாள்னு சொல்கிறார். மறுபக்கம் மனோஜும் ரோகிணியும் சந்தோஷமாக ரொமான்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அப்போ ரோகிணி கல்யாணி மாதிரி மாறி கிறிஸுக்கு ஸ்கூலில் போய் சர்டிஃபிகேட் எடுத்ததுக்கு வந்து தேங்க்ஸ்ன்னு சொல்கிறார். அதை கேட்ட மனோஜ் அதுதான் நீ சொன்ன மாதிரி கிறிஸ் கூட நல்ல மாதிரி பழகுறான் தானே என்று பொண்டாட்டி உடம்புல இருந்து போயிடுன்னு சொல்கிறார். அதற்கு கல்யாணி நான் முடிக்க வேண்டிய வேலை நிறைய இருக்கு, கிறிஸை உன்னை டாடி என்று சொல்லி கூப்பிடணும்னு சொல்கிறார். மறுநாள் காலையில் கிறிஸ் மனோஜை டாடி என்று கூப்பிடுறத பார்த்த விஜயா இவன் எதுக்காக மனோஜை டாடி என்று கூப்பிடுறான் என்று கோவப்படுகிறார். பிறகு அண்ணாமலை யாரு உன்னை இப்படி கூப்பிட சொன்னதுன்னு சொல்லி கேட்க அதற்கு கிறிஸ் ரோகிணியை வந்து காட்டுகிறார். அதை பார்த்து எல்லாருமே ஷோக் ஆகுறாங்க. ஆனால் மனோஜ் அது ரோகிணி சொல்லல, வேற ஒரு ஆள் தான் சொன்னாங்க, கிறிஸ் தப்பா புரிஞ்சுக்கிட்டான்னு சொல்கிறார். மேலும் இதை வந்து பெருசாக்க வேணாம்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.